Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, நல்லபடியாக பரசு மாமா வீட்டு கல்யாணத்தை நாம் முன்னாடி நின்று செஞ்சு வச்சிட்டோம், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் அப்பாவும் பரசு மாமாவும் எத்தனை வருஷமாக ஃப்ரெண்டாக இருக்காங்க தெரியுமா? ஆனால் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம கஷ்டம்னு வரும்போது கூட இப்படி ரெண்டு பேரும் உதவி செஞ்சு இப்போ வரைக்கும் நல்லபடியாக இருக்கிறதுனால நம்ம நம்ம வீட்டு கல்யாணம் மாதிரியே அந்த கல்யாணத்தில் கலந்துக்கிட்டு நம்மளால் முடிஞ்ச உதவியெல்லாம் செஞ்சு கொடுக்க பரசு மாமா வீட்டில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சம்பாதிச்ச பணத்தில் இருந்து அவருக்கு உதவி செய்ய அவரை தன்னுடைய என்னை தன்னுடைய மகனாவே பார்த்து நன்றியெல்லாம் சொல்லும்போது எனக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் அப்பாவுக்காக இதெல்லாம் செய்யும்போது தனியாக சந்தோஷமாக இருக்கு மீனா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனாலும் என் அண்ணன் மனோஜ் அங்கே அவங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு ரோகிணி கிட்ட என்னெல்லாம் பேசிகிட்டு இருந்தான் தெரியுமா? எப்படியும் நீ மேக்கப் செஞ்சுருக்க, உனக்கு பணம் கொடுப்பாங்கல்ல, அந்த பணத்தை பேசாமல் கொடுத்துட வேண்டியதான் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருந்தான். இந்த ரோகிணிக்கும் மனோஜுக்கும் பணம் தான் முக்கியம். என்னதான் இந்த பார்லர்லம்மா பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தாலும் மேக்கப் செய்யறதுக்கு கூட கணக்கு பார்க்குறாங்க பார்த்தியா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. பரசு மாமா வீட்டு கல்யாணத்தை நம்ம வீட்டு கல்யாணமாக நினச்சி நம்ம உதவி செய்கிறோம். ஆனால் ரோகிணியும் மனோஜும் அப்படி நினைக்கல, அதனால தான் பணத்தை பற்றி யோசிக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு கல்யாணத்தில் நடந்த ஒவ்வொன்றையும் சொல்லி பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க முத்துவும் மீனாவும். இங்கே ரோகிணிக்கு வித்யா ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்த ரோகிணி, இந்த வித்யா எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணிட்டு இருக்கா, இப்போல்லாம் பேச முடியாது, நாளைக்கு பேசிக்கலான்னு சொல்லிட்டு ஃபோனை எடுக்காமே இருந்துடுறாங்க. மறுபடியும் மறுபடியும் வித்யா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உடனே ரோகிணி காலையில் எந்திரிச்ச உடனே வித்யா கிட்ட, என்ன வித்யா நீ நேரமே பார்க்காம ஃபோன் பண்ணிட்டு இருக்க, எதுக்கு அவ்வளோ அவசரமாக நேற்று ஃபோன் பண்ணேன்னு கேட்க, நான் தான் அத்தனை முறை ஃபோன் பண்ணேனே, என்ன ஏதுன்னு ஒரு முறையாவது எடுத்து பேசுனியா ரோகிணி அப்படின்னு கேட்க, சரி என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, உனக்கு நான் ஃப்ரெண்டாக இருக்கிறதே பிரச்சனை தான் போல, உனக்கெல்லாம் நான் உதவி செய்கிறேன்ல, வீடு தேடி வந்து என்கிட்ட உனக்காக பணம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்ல, என்னது வீடு தேடி வந்து பணம் கேட்குறாங்களா, யாரு அப்படின்னு வித் வித்யா கிட்ட கேட்குறாங்க ரோகிணி. அது வேற ஒன்றும் இல்லை, இந்த மனோஜை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கே இங்கே நீ நிறைய கடன் வாங்கி வச்சல, இப்போ நீ எங்கே இருக்குன்னு தெரியாமல் எல்லாரும் என்கிட்ட வந்து வீடு தேடி வந்து அந்த பணத்தெல்லாம் கேட்டுட்ருக்காங்க. உங்கள் ஃப்ரெண்டு வாங்கின பணத்தை ஒன்று நீங்கள் கொடுங்க, இல்லை அவங்கள சீக்கிரமாக பணத்தை கொடுக்க வைங்கன்னு வந்து திட்டிட்டு போயிருக்காங்க. இப்போ நான் என்னென்னு பதில் சொல்லட்டும்? நீயும் நானும் இங்கே இருந்தப்ப நீ அவங்கக்கிட்ட கடன் வாங்கிட்டு மனோஜை கல்யாணம் பண்ணிட்டு வேற வீட்டுக்கு போயிட்ட, வரவங்க எல்லாரும் என்ன கேள்வி கேட்குறாங்க, அந்த பணத்தெல்லாம் என்ன தர சொல்கிறாங்க, நான் இதுக்கு மேலே சமாளிக்க முடியாது, நீ தான் ஏதாவது ஒரு முடிவெடுக்கணும், அதனால் உன் ஃபோன் நம்பரை எல்லார்கிட்டையும் கொடுத்துட்டேன், அவங்க ஃபோன் பண்ணால் நீயே பதில் சொல்லிக்க, இந்த விஷயத்தில் நான் தலையிட்டு என்னால் உனக்காக பணம் கொடுக்க முடியாது ரோகிணி, அதனால் நீ தான் சரியான முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்ல, நீ கவலைப்படாத வித்யா, வீடு தேடி வந்துட்டாங்களா, இப்போ வரைக்கும் எனக்கு யாரும் ஃபோன் பண்ணலை. சரி, நான் உன் வீட்டுக்கு வந்து அப்புறமா பேசிக்கிறேன். அவ்வளோ பேரும் ஃபோன் பண்ணாலும் பணம் கொடுக்க என்கிட்ட எங்கே பணம் இருக்குது? இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வித்யாவோட வீட்டில் போய் முதல்ல வித்யாவை சமாதானப்படுத்தணும், அவள் ரொம்ப கோவமால இருக்கா அப்படின்னு சொல்லி பார்லருக்கு போகிறேன்னு இங்கே சீக்கிரமாகவே ரோகிணி கிளம்பிட்டு இருக்காங்க. ரோகிணி யோசிக்கிறாங்க, அன்னைக்கு நானும் மனோஜும் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஏற்கனவே நான் கடன் வாங்கின எல்லாரும் என்கிட்ட கேள்வி கேட்க அப்போவே மனோஜ் என்னை ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு தெரியாமல் இவ்வளோ கடன் வாங்கியிருக்கியான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏ அதுக்கு மட்டும் இல்லாமல் சிட்டிக்கிட்ட வேற கடன் வாங்கியிருக்கிறது மனோஜுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ இதெல்லாம் விஜயாத்தைக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக நான் இவ்வளோ கடன் வாங்கியிருக்கேன்னா பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி அவங்கள இங்கே வித்யாவோட வீட்டுக்கே வர வச்சு எப்படியாவது சமாளித்து அனுப்பணும். மற்றபடி இந்த விஷயம் விஜயாத்தைக்கோ இல்லை மனோஜுக்கோ தெரியாதபடி பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்ச ரோகிணி அங்கே சாப்பிடாம கூட வித்யாவோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. இதை பார்த்த விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, ரோகிணி வேலைன்னா சாப்பிடாம கூட அவ பாட்டுக்கு பார்லருக்கு கிளம்பிடுறா. ஆனால் இந்த மனோஜ் எப்போ பார்த்தாலும் இந்த வேலைக்கு போகிறதுக்கு கூட அவனை கிளம்ப வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மனோஜ் கொஞ்சமாவது ரோகிணி மாதிரி பொறுப்பாயிரு. உன் மனைவி தானே ரோகிணி, அவ பாரு வேலை இருக்குன்னு சாப்பாடு கூட முக்கியம் இல்லைன்னு வேலைக்கு போயிட்டா. ஆனால் நீ பாரு இப்போ வரைக்கும் வீட்டில் உட்காந்து மெதுவாக சாப்பிட்டுட்டு இருக்க. சீக்கிரமாக கடைக்கு போய் சம்பாதிக்கிற வழியை பாரு. உனக்குன்னு என் வீட்டுக்காரர் பணத்தை வச்சு ரோகிணி கடை ஆரம்பிச்சு கொடுத்துருக்கா. அந்த பணத்தை சீக்கிரமாக உங்கள் அப்பாவுக்கு திருப்பி கொடுக்குற வழியை பாரு அப்படின்னு சொல்ல, நான் சாப்பிட்டுட்டு கிளம்புறேம்மா அப்படின்னு இங்கே மனோஜும் ரொம்ப கோவமாக சொல்லிட்டு இருக்காரு. அங்கே வித்யாவோட வீட்டுக்கு போன ரோகிணியும், என்ன வித்யா நீ என்னவோ என் ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துட்டேன்னு சொல்கிற, நல்ல வேலை நான் எங்கே இருக்கேன்னு விலாசத்தை சொல்லாமல் இருந்தியே, வீடு தேடி வந்து என்னை எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க, அப்புறம் என்னை பற்றி எங்கள் அத்தைக்கெல்லாம் தெரிய வந்திருக்கும்ல அப்படின்னு சொல்ல, அதுக்காக நீ கடன் வாங்கின பணத்தை நான் கொடுக்க முடியுமா ரோகிணி அப்படின்னு வித்யா சொல்லிட்டு இருக்காங்க. சரி பரவாயில்ல, நான் வேற அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி நான் என்னுடைய என்னுடைய தேவைக்காகவும் என் அம்மா கிருஷ்ணு இவங்களை பார்த்துக்கிறதுக்காகவும் வாங்கினது. இப்போ வரைக்கும் அவங்க இந்த பணத்தை பற்றி கேட்கல, அவங்களும் மறந்துருப்பாங்க. இந்த பணத்தை நான் தர வேண்டாம்னு நினச்சேன். ஆனால் வீடு தேடி நான் இங்கே தான் இருப்பேன்னு வந்துட்டாங்களா? வசமாக மாட்டிக்கிட்டேன். அவ்வளோ பணத்துக்கு நான் எங்கே போகிறது? சிட்டிக்கிட்ட ஏற்கனவே ரெண்டு லட்ச ரூபா வாங்கின பணத்தையே நான் திருப்பி தரல. மேற்கொண்டு பணம் கேட்டால் என்னை நம்பி சிட்டி தரவும் மாட்டான். என்ன செய்யன்னு தெரியலையே. அவங்க எல்லாரும் மறுபடியும் ஃபோன் பண்ணால் என்னன்னு சொல்லி சமாளிக்கிறதுன்னு ஒன்றுமே புரியல வித்யா. ஏதாவது ஒரு பிரச்சனை முடிஞ்சால் உடனே அடுத்த பிரச்சனை எனக்கு ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே வித்யாவும், நீ பொய் சொல்லி மனோஜை கல்யாணம் பண்ணிக்காம இருந்திருந்தா உனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, எப்போ வேணும்னாலும் என் மலேசியா மாமா எனக்காக பணத்தை அனுப்பி வைப்பார், என் அப்பா பெரிய பிஸ்னஸ் செஞ்சவர், சொத்தெல்லாம் வரப்போகுதுன்னு உன் மாமியார்கிட்ட நீ பொய்க்கு மேலே பொய் சொன்னா அப்புறம் இப்படி தானே நடக்கும் அப்படின்னு வித்யா சொல்கிறாங்க. கடைக்கு போன மனோஜ், என்ன இந்த ரோகிணி இன்னும் கடைப்பக்கம் வராமல் இருக்கா, நிறைய கணக்கெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது, நான் வேற வெளியில் போகணும், ரோகிணி கடைக்கு வந்தாதானே நான் அங்கே சப்டீலர்ஸை பார்க்கறதுக்காக போக முடியும் அப்படின்னு ரோகிணிக்கு முதல்ல ஃபோன் பண்ணுறாங்க. ரோகிணி இங்கே வித்யாவோட வீட்டில் பேசிகிட்டு இருந்ததுனால ஏற்கனவே பண பிரச்சனை இருக்குது, இப்போ மனோஜ் எதுக்கு ஃபோன் பண்ணுறாருன்னு தெரியலையே அப்படின்னு ஃபோனை எடுக்காமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. சரி, ரோகிணி பார்லருக்கு போகிறதா தானே சொல்லிட்டு கிளம்புனா, அங்கே ஃபோன் பண்ணி பார்ப்போன்னு ரோகிணி வேலை பார்க்குற அந்த பார்லருக்கு மனோஜ் ஃபோன் பண்ணுறாரு. உடனே அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபும் யாருன்னு கேட்க, நான் ரோகிணியோட வீட்டுக்காரர் பேசுகிறேன், ரோகிணி இருந்தால் கொஞ்சம் கூப்பிடுங்களேன் அப்படின்னு கேட்க, ரோகிணி காலையிலேருந்து பார்லருக்கே வரலையே, அவங்க இன்னைக்கு வராங்களானும் தெரியல, ஃபோன் பண்ணால் எடுத்து பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் சொல்லிடுறாங்க. உடனே ரோகிணி வந்தால் எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கன்னு இங்கே ஃபோனை வச்சிடுறாரு மனோஜ். என்ன இந்த ரோகிணி காலையில் சாப்பிடாம கூட நிறைய வேலை இருக்குன்னு அவ பாட்டுக்கு பார்லருக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு போனா, ஆனால் பார்லருக்கும் வரல, எங்கே போனாலும் தெரியல, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு மறுபடியும் ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுறாரு மனோஜ். கோவமாக இருந்த ரோகிணி, இந்த மனோஜுக்கு இப்போ என்னதான் வேணும்னு தெரியல, எதுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்த ரோகிணி ரொம்ப கோவமாக, என்ன மனோஜ் உனக்கு என்ன பிரச்சனை, நான் இங்கே ரொம்ப வேலை செஞ்சிட்ருக்கேன், நீ எதுக்கு தேவையில்லாமல் எப்போ பார்த்தாலும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க, இப்போ என்னால் கடைக்கு வர முடியாது அப்படின்னு சொல்ல, இரு ரோகிணி நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போகிற, ஆமாம் எங்கே வேலை செய்கிறேன்னு கேட்குறாங்க. நான் எப்பயும் போல் என் பார்லரில் தான் இருக்கேன், இதில் என்ன உனக்கு சந்தேகம்னு கேட்க, இப்போ தான் உன் பார்லருக்கு ஃபோன் பண்ணேன், நீ எங்கே வரலையாமே, என்ன மறுபடியும் பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா, இப்போ எங்கே இருக்க ரோகிணி, நீ சொல்லியே ஆகணும்னு சொல்லும்போது கோவமாக இருந்த ரோகிணி உடனே ஃபோனை வச்சிடுறாங்க பதில் பேசாமல். உடனே வித்யாவும், நீ இப்படி மனோஜ் மேலே கோவப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை, நீ தர வேண்டிய பணத்தை தரலைன்னா இன்னைக்கு இங்கே வந்தவங்க அப்புறம் பிரச்சனை எதுவும் செஞ்சாங்கன்னா நீ மனோஜ் கூட தான் வாழ்ந்துட்டுருக்கேன்னு உன் வீட்டுக்கு நான் அனுப்பி வச்சிருவேன், அதனால் சீக்கிரமாக பணத்தை ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லும்போது, வித்யா இந்த விஷயத்தில் நீ தான் எனக்கு உதவி செய்யணும், யார்கிட்டயாவது கொஞ்சம் பணத்தை கடன் வாங்கி தந்தா அவங்க எல்லாரையும் இங்கேயே வர வச்சு முடிஞ்ச அளவு பணத்தை கொடுத்து இப்போதைக்கு பிரச்சனை வராமல் பார்த்துக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே வித்யாவும், ஏற்கனவே என் அம்மாவுக்கு முடியலன்னு வேற மனோஜ் கிட்ட பணம் வாங்கியிருக்க, நம்மளை நம்பி யாரும் இப்போ பணம் தர மாட்டாங்க, ம எல்லாருக்கும் வட்டி பணம் கொடுக்குற அளவு நீ இப்போ ஒன்றும் அந்த பார்லரோட ஓனர் இல்லை, வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்குற, எவ்வளோ தான் நீ கடன் வாங்குவ, பேசாமல் உண்மையை சொல்லிடுவோம் வீட்டில், அதுதான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது, என்னை தேடி அப்போ தான் அவங்க யாரும் பணம் கேட்டு வரமாட்டாங்க, உன்னால் எனக்கு பெரிய பிரச்சனை வந்துருமோன்னு ரொம்ப பயமாக இருக்கு ரோகிணி அப்படின்னு வித்யா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ரோகிணியும், நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், பணத்தை எப்படியாவது என் அம்மா கிட்டேயாவது கேட்டு நான் ஏற்பாடு பண்ணுறேன், இந்த விஷயம் வீட்டுக்கு தெரியாமல் நான் பார்த்துக்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி உடனே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. பார்லருக்கு போன ரோகிணி வேலையை ஒழுங்காக செய்ய முடியாமல் இருக்க அங்கே வந்து ஸ்டாஃப் சொல்கிறாங்க, மனோஜ் ஃபோன் பண்ணார், நீங்கள் வரலன்னு நாங்கள் சொன்ன உடனே கோவமாக ஃபோனை வச்சுட்டாரு. ஆமாம் ரோகிணி, எங்கே போயிட்டு வரீங்க, ஏன் இவ்வளோ நேரம் ஆகியும் நீங்கள் வரலன்றதை எங்களுக்கு சொல்லவே இல்லை, இங்கே ஏற்கனவே ஓனர் மேடம் உங்களை பற்றி தான் கேட்டுட்டு இருந்தாங்க, இப்படியே நேரம் கழித்து வந்தால் இனி ரோகிணி வர வேண்டான்னு நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்ல, இல்லை இல்லை இனி நான் சரியாக வந்துடுவேன்னு நானே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அங்கே வேலை பார்க்கறதுக்காக போகிறாங்க.
இன்னொரு பக்கம் மீனா இங்கே பூ கொடுக்க போகிறாங்க. அந்த இடத்துல இங்கே வந்த ஒருத்தரும் மீனாவை பார்த்த உடனே, நீங்கள் தானே அந்த பரசு வீட்டில் கல்யாண டெக்கரேஷன் ஆர்டரை ரொம்ப நல்லபடியாக செஞ்சது அப்படின்னு மீனா கிட்ட கேட்க, உடனே மீனாவும் ஆமாங்க, நீங்கள் அந்த கல்யாணத்துக்கு வந்திருந்தீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம் பரசு என் ஃப்ரெண்டு தான், நான் அந்த கல்யாணத்தை வந்து அந்த டெக்கரேஷன் ஆர்டரை யார் செஞ்சான்னு கேட்டப்ப உங்களை தான் சொன்னாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, நீங்கள் இப்படி ஒரு பெரிய டெக்கரேஷனை செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, சார் அது மட்டும் இல்லை, சின்ன சின்ன டெக்கரேஷனையும் செஞ்சிட்ருக்கேன் சார், என்னை நம்பி வரவங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவு கம்மி விலையில நல்ல நல்ல அழகான டெக்கரேஷனை செய்து கொடுக்கணுன்றது தான் என்னுடைய ஆசையே அப்படின்னு சொல்லும்போது, என்னுடைய பேத்தி என் பையனோட பொண்ணுக்கு கல்யாண ஏற்பாடை செய்கிறாங்க, நீங்கள் டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறதெல்லாம் சொல்லி அவங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களே அந்த டெக்கரேஷன் ஆர்டரை எடுத்துக்கலாம், உங்கள் ஃபோன் நம்பர் தந்தீங்கன்னா நான் வந்து அவங்கக்கிட்ட கேட்டுட்டு நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக ஃபோன் நம்பர்லாம் கொடுக்குறாங்க. உடனே அந்த ஆளும் அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. மீனா நினைக்கிறாங்க, நாம் பரசு மாமா வீட்டில் பணமே வாங்காமல் இந்த டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு கொடுத்தோம், ஆனால் அங்கே வந்தவங்க நம்மளை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு டெக்கரேஷன் ஆர்டர்லாம் வந்து தராங்களே, ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலைக்கு போகிறாங்க. இங்கே மீனாக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேர் டெக்கரேஷன் ஆர்டரை கொடுத்துட்ருக்காங்க. அப்போ தான் மீனா நினைக்கிறாங்க, நாம் அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சால் நமக்கு அதன் மூலமாக நல்ல ஒரு பலன் கிடைக்குன்றத இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம டெக்கரேஷன் ஆர்டரை பற்றி புரிஞ்சுக்கிட்டு இத்தனை பேர் ஃபோன் பண்ணுறாங்க, ஆனால் தனியாளாக நின்று என்னால் எப்படி இது எல்லாத்தையுமே செய்ய முடியும்? இதை பற்றி முதல்ல என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லணும், அவருடைய உதவியால் தான் இனி டெக்கரேஷன் ஆர்டரே எடுத்து செய்யணும், இல்லைன்னா மறுபடியும் அந்த சிந்தாமணியால் எனக்கு பிரச்சனை வந்தால் அது எல்லாத்தையும் என்னால் சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கே செட்டில் இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அங்கே மீனாவும் முத்துவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. முத்து மீனாவை பார்த்த உடனே, என்ன மீனா வீட்டுக்கு போகலையா, இங்கே வந்திருக்கேன்னு கேட்க, இல்லைங்க நீங்கள் இன்றைக்கி வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொன்னீங்கல்ல, இன்றைக்கி எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி டெக்கரேஷன் ஆர்டருக்கு வந்து சொன்னாங்கங்க, ஆனால் எனக்கு அதெல்லாம் எடுக்கலாமா வேண்டாமான்னு கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா ஒரு ஆளாக இருந்து எப்படிங்க ஒரே நாளையில் அவ்வளோ டெக்கரேஷன் ஆர்டரை செய்கிறது அப்படின்னு சொல்லும்போது, மீனா பேசாமல் உன்கிட்ட வேலை பார்க்குறவங்கள வச்சு நீ தனியாக வந்து இந்த வேலையை செய்ய ஆரம்பி, அதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸை வர வச்சு நான் இன்னொரு இடத்துல போய் அதே நேரத்தில் அதே இடத்துல வந்து நான் செய்கிறேன், இப்படி நம்ம செஞ்சாதான் வருமானம் வரும், உன்னை நம்பி டெக்கரேஷன் ஆர்டர் கொடுக்குறாங்க, பெருசாக எனக்கு எந்த விதமான இப்போ வருமானமும் இல்லாமல் சவாரிக்கும் போகாமல் நான் அமைதியாக சும்மா தானே இருக்கேன், உனக்கு வர டெக்கரேஷன் ஆர்டரை நானும் எடுத்து செஞ்சால் கண்டிப்பாக ஒரு லாபம் நம்மளுக்கு வரதானே செய்யும், எப்படி செய்யணும் என்ன ஏதுன்னு சொல்லு, நீ வந்து டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறதெல்லாம் நானும் பார்த்துருக்கல, கண்டிப்பாக என்னாலையும் இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. கிடைக்கிற டெக்கரேஷன் ஆர்டரை வேண்டான்னு சொல்லிடாத, உனக்கு உதவி செய்ய நான் இருக்கேன்றதை மட்டும் நீ நம்பு அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அதனால் மீனாவும் கிடைக்கிற டெக்கரேஷன் ஆர்டரை முத்துவை நம்பி எடுக்கிறாங்க. ஒரே நாளையில் ரெண்டு டெக்கரேஷன் ஆர்டர் இருந்தால் கூட ஒவ்வொன்றையும் நானும் என் வீட்டுக்காரரும் என்ன செய்யணும்னு யோசித்து தனித்தனியாகவே போய் இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு முத்துவும் மீனாவும் முடிவெடுக்கிறாங்க. அதனால் மீனாவும் வீட்டுக்கு தே அந்த டெக்கரேஷன் ஆர்டருக்கு தேவையான ஒவ்வொரு பொருளையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வராங்க. ஒவ்வொரு அந்த டெக்கரேஷன் ஆர்டரையும் எப்படி செய்யணும் அப்படின்றத மீனா வந்து முத்துவுக்கும் கற்றுக் கொடுக்குறாங்க. இப்படியெல்லாம் நம்ம செய்யணும், இந்தந்த பூவை இந்தந்த இடத்துல தான் வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க சொன்ன மாதிரியே நான் நம்ம அதை விட நல்லா செஞ்சு கொடுத்தோம்னா மறுபடியும் நம்மளை நம்பி நிறைய பேர் டெக்கரேஷன் ஆர்டரை தருவாங்க. ஏன் சொல்கிறேன்னா, பரசுமாமா வீட்டுக்குன்னு டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சதுக்கு பெருசாக நான் ஒன்றும் பணம் வாங்கலை. அந்த ஆனால் அந்த டெக் அந்த கல்யாணத்துக்கு வந்தவங்க நம்பி இந்த டெக்கரேஷன் ஆர்டரை கொடுக்குறாங்க. அதனால தாங்க சொல்கிறேன், என்ன மாதிரியே நீங்களும் செஞ்சால் உங்களுக்கும் இந்த மாதிரி வாய்ப்பு நல்லா தேடி வரும். நீங்கள் அதுக்கப்புறமா டிரைவராக இங்கே சவாரி கிடைக்கல அப்படின்னு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. இங்கே வந்து நம்ம ஒரு டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செஞ்சால் கண்டிப்பாக பத்தாயிரம் ரூபா கிட்ட நம்மளுக்கு வருமானம் வருங்க அப்படின்னு சொல்லி மீனாவும் சொல்லிகிட்டு இருக்காங்க. முத்துவும் அதன்படியே ஒவ்வொரு வேலையாக மீனாவை கேட்டு கேட்டு செய்ய ஆரம்பிக்கிறாரு. இங்கே ரோகிணி ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாங்க. எப்படி பணத்தையும் ஏற்பாடு பண்ண முடியல, இன்னொரு பக்கம் இங்கே வந்து இதை வீட்டுக்கு தெரியாமையும் பார்த்துக்கணுமே, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு வீட்டுக்கு வராங்க. மனோஜ் இங்கே ரோகிணி கிட்ட கேள்வி கேட்குறாங்க. நீ பார்லருக்கு போகலை, ஆனால் கடைக்கும் வரலை, அப்படி எங்கே தான் போன, என்ன வேலை உனக்குன்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைங்க, வித்யாவை பார்க்க போயிருந்தேன், வித்யாவுக்கு முடியலையாம், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு கூட்டு கூப்பிட்டு போகிறதுக்காக போயிருந்தேன் அப்படின்னு போய் சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்படியா ரோகிணி, நீ வேற கடைக்கு வரலையா, பார்லருக்கும் போகலைன்னு தெரிஞ்சு நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன மனோஜ் மறுபடியும் சந்தேகப்பட்டீங்களான்னு கேட்க, அதை எப்படி நான் உன்னை சந்தேகப்பட முடியும், நீ தான் எங்கள் யார்கிட்டையும் பொய் சொல்லி ஏமாற்ற மாட்டியே, உன் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மீனாவுக்கு கிடைக்கிற டெக்கரேஷன் ஆர்டரை முத்துவும் தனியாக எடுத்து செய்ய ஆரம்பிக்கிறாரு. இப்படி மீனாவும் முத்துவும் பூ கொடுக்கறது மட்டும் இல்லாமல் கிடைக்கிற டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக நல்ல வருமானம் பார்க்குறாங்க. இங்கே மீனா மாதிரியே முத்துவும் தனியாக டெக்கரேஷன் ஆர்டர்லாம் செஞ்சு சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாரு. இதை பார்க்குற அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லம்மா மீனா, இங்கே முத்துவுக்கு பெருசாக வருமானம் வரலனாலும் உனக்கு தெரிஞ்ச வேலையை முத்துவுக்கும் சொல்லி கொடுத்து இப்போ முத்துவும் ஒன்றை மாதிரியே பெரிய பெரிய டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் உன்னை நம்பி எடுத்து அவனும் உன்னை மாதிரியே சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்படி முத்து உன்னை நம்பி இவ்வளோ தூரம் நல்லா சம்பாதிப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா. உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த வீட்டிலையே பொறுப்பான மருமகனா அது நீ மட்டும்தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் முத்துவோட வாழ்க்கையில் நீ பெரிய வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்க. முத்து மனசு மாறி திருந்தி இப்படி நல்லா இருக்கானா அதுக்கு காரணமே நீ தான். முத்து, இனி உனக்கு எந்த கவலையும் இல்லை. நீ கண்டிப்பாக இந்த டிரைவிங் ஸ்கூல் நடத்தணும், இல்லை வந்து இங்கே அங்கே இங்கேன்னு சவாரிக்கு போகணுன்ற அவசியமே இல்லை. மீனா மாதிரி நீயும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்ல, ஆமாப்பா பெருசாக இப்போ சவாரிக்குன்னு யாரும் வரமாட்டேங்கிறாங்க. நாங்கள் எல்லாரும் கார் செட்டில் சும்மா தான் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். அதுக்கு இப்படி ஒரு வேலையை எடுத்து செஞ்சால் சம்பாதிக்கலாமேன்னு தான் மீனாவுக்கு நிறைய டெக்கரேஷன் ஆர்டர் வந்தது. தனியாக இருந்து எப்படி செய்கிறதுன்னு தெரியலையேன்னு யோசிச்சா, அதான் நான் இருக்கேன்ல, சேர்ந்தே செய்வோன்னு நாங்கள் இப்படி ஆரம்பிச்சிட்டோம்ப்பா அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு அண்ணாமலை சந்தோஷப்படுறாரு. விஜயாவுக்கு ரொம்ப கோபம் வருது.
என்னதான் இருந்தாலும் படிக்காத முத்து மீனாவால் இவ்வளோ சம்பாதிக்க முடியுமா? இந்த மீனாவை பார்த்து முத்துவும் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டானே அப்படின்னு யோசிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வைக்க இங்கே மீனாவும் முத்துவும் மாடியில் ரூம் கட்ட நினைக்கிறாங்க. எத்தனை நாள் தான் இங்கே கட்டில் ஹால்லையே போடுறது, இங்கேயே தான் ரெஸ்ட் எடுக்கணும், இந்த ரோகிணி முன்னாடி நாமளும் நமக்குன்னு ஒரு பெரிய ரூமை கட்டணும் அப்படின்னு மீனா சொல்ல உடனே இங்கே ரூம் கட்டுறதுக்கு ஆளெல்லாம் அண்ணாமலை வர வைக்கிறாங்க. அவங்க சேர்த்து வச்ச பணத்தையும் கொடுத்து அழகான அவங்க எதிர்பார்த்த மாதிரியே பெரிய ரூமாக முத்து வந்து கட்டுறாரு. முத்துவும் மீனாவும் எதிர்பார்த்த மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து முன்னேறி நம்மளால் பெரிய வீடு வாங்க முடியலனாலும் அப்பா ஆசைப்பட்ட மாதிரியே நமக்குன்னு ஒரு ரூமை நல்லபடியாக கட்டியாச்சு மீனா. இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கல, எல்லாத்துக்குமே காரணம் நீ தான், உன் மேலே நான் வச்ச நம்பிக்கை தான். இப்படி நான் எனக்கு வருமானம் வரலனாலும் நீ எனக்கு துணையாக இருந்து எனக்கு ஒரு வேலை வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து இப்போ நானும் சம்பாதிக்கிறேன். இப்போ நமக்குன்னு ஒரு பெரிய ரூமும் இருக்குது. இனி அந்த பார்லலம்மா மனோஜ் ஏன் என் அம்மான்னு யாரும் நம்மளை பற்றி அவமானப்படுத்தி ஏளனமாக பேச வாய்ப்பே இருக்காது அப்படின்ற மாதிரி இங்கே முத்து வந்து பேசிகிட்ருக்காரு. மீனாவும் இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரோகிணியும் யார் யார்கிட்ட கடன் வாங்கினாங்களோ எல்லாரும் ஃபோன் பண்ணும்போது ஒவ்வொரு நாளும் சமாளிச்சுக்கிட்டே இருக்காங்க. நான் எப்படியும் பத்து நாளையில் பணத்தை தந்துடுவேன் அப்படின்னு பொய் சொல்லி எப்படி மனோஜ் வீட்டில் உள்ளவங்களை ஏமாத்துறாங்களோ அதே மாதிரி அவங்களையும் ஏமாத்திட்டே இருக்க அங்கே எல்லாரும் கோவமானதால் இந்த ரோகிணி கண்டிப்பாக பொய் சொல்ல தான் செய்கிறா, இவகிட்ட இருந்து பணத்தை வாங்க முடியாது, நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருக்க இந்த ரோகிணியை சும்மா விடக்கூடாது, அவள் வீடு எங்கே இருக்குன்னு பார்த்து வீட்டில் போய் ரோகிணியை பற்றின உண்மையை சொல்லி அவங்க வீட்டில் உள்ளவங்க கிட்ட பணம் வாங்கணும். அந்த ரோகிணி தான் பெரிய ஒரு கடையோட ஓனரை கல்யாணம் பண்ணியிருக்கால, அப்புறம் நாம் எதுக்கு இன்னும் காத்துட்ருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணியோட ஃப்ரெண்டு வித்யா கிட்ட போயிட்டு நீங்கள் பணம் தரலனா அந்த ரோகிணி இப்போ எங்கே தங்குறாங்கன்ற இடத்த நீங்கள் சொல்லணும், இல்லைன்னா பணத்தை நீங்கள் தராமல் ஏமாத்திட்டீங்கன்னு போலீஸை கூட்டிகிட்டு வர வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்ல ரொம்ப பயந்துட்டு இருந்த ரோகிணியோட ஃப்ரெண்டும் இங்கே வந்து விஜயா வீட்டு விலாசத்தை கொடுத்து அனுப்பிடுறாங்க. இங்கே ரோகிணியும் என்ன செய்யன்னு தெரியாமல் பார்லருக்கும் போக முடியல, இங்கே வித் வித்யாவும் நம்மளுக்கு உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டாளே அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கும்போது இங்கே வீடு தேடி யார் யாரெல்லாம் ரோகிணிக்கு கடன் கொடுத்தாங்களோ எல்லாரும் விஜயா வீட்டுக்கே வந்துடுறாங்க. இதை எதிர்பார்க்காத விஜயா அங்கே வந்த எல்லாரையும் பார்த்துட்டு நீங்கள்லாம் யார், எதுக்காக என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் உங்கள் மருமக ரோகிணியை வர சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, ரோகிணியா என்ன அவள் பெரிய பார்லரோட ஓனராக இருக்காளே, ஏதாவது பிரச்சனையா, இல்லை அவள் வந்து மேக்கப் போடுறதுக்காக நீங்கள் எதுவும் அவளை பார்க்க வந்திருக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, ஏமா உங்கள் மருமக ரோகிணியை இன்னுமா நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்க, முதல்ல அவங்கள வர சொல்லுங்க, எங்களையே எங்ககிட்டயே கடன் வாங்கிட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க, இதில் உங்கள் மருமக ரோகிணி பெரிய பார்லரோட ஓனர்னு வேற பெருமையாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மனோஜும் ரோகிணியும் அங்கே ரூம்லேருந்து வெளியில் வர வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே நிற்கிறாங்க.
இதை கேட்ட விஜயாவும், என்ன ரோகிணி நீ ஏதோ கடன் வாங்கியிருக்கியா, அதை கேட்டு இவங்க எல்லாரும் வந்திருக்காங்க, ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்ல, இல்லை ஆண்டி நான் இப்போ கடன் வாங்கல, கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்சம் தேவைன்னு கடன் வாங்கியிருந்தேன், அதனால தான் நான் தந்துடுவேன் ஆண்டி, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பேசி சமாளித்து அவங்கள அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்ல அண்ணாமலை விஜயான்னு எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அங்கே வந்தவங்க கிட்ட ரோகிணி சொல்கிறாங்க, எதுக்கு வீட்டுக்கு வந்தீங்க, நான் தான் ஃபோன் பண்ணி இன்னும் ஒரு வாரத்தில் பணத்தை தரேன்னு சொன்னேனே அப்படின்னு சொல்லும்போது அவங்க எல்லாரும் ரோகிணியை அவமானப்படுத்தி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. எத்தனை நாள் உங்களை நம்புறது, ஒரு வாரம் ஒரு வாரம்னு சொல்லி ஒரு மாதத்துக்கு மேலே ஆயாச்சு, நீங்கள் பணம் தர மாதிரி இல்லை, அதனால தான் வீடு தேடி வந்துட்டோம், அதான் உங்கள் வீட்டுக்காரர் பெரிய கடையோட ஓனராக இருக்காரே, எல்லாம் விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கோம், இப்போ நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா பணத்தை தரலன்னா இங்கேருந்து போக மாட்டோம், போலீஸை வர வச்சு பெரிய பிரச்சனை செஞ்சுருவோம், எத்தனை வருஷமாக எங்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க, உங்ககிட்ட இருந்து எப்படி பணம் வாங்குறதுன்னு தெரியாம தான் வீட்டுக்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட விஜயா, என்னது வருஷ கணக்கில் ஆகுது அப்போ பணத்தை கடன் வாங்கி, நீ தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாச்சு, எதுக்கு இப்படி கடன் வாங்கணும் அப்படின்னு சொல்ல உடனே முத்துவும், இதுக்கு தான் சொன்னேன், இந்த பார்லலமா சிட்டிக்கிட்டேயே கடன் வாங்கியிருக்காங்க, இவங்க பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தா ஏதாவது ஒரு தேவைன்னா மலேசியா மாமா கிட்டேயோ, இப்போதான் அவங்க அப்பா இல்லை, முன்னாடி அவங்க அப்பா இருந்தாருல அவர்கிட்டயோ கேட்டு பணத்தை வாங்கியிருக்கலாமே, இப் இத்தனை பேர்கிட்டையும் கடன் வாங்க வேண்டிய அவசியம் என்ன இருந்தது, பார்லர் பார்லரோட ஓனரானது காரணம் கூட அம்மா தானே, அம்மா தானே பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க, அப்போ பார்லர் அம்மாவுக்குன்னு எந்த ஒரு பணமோ இல்லை சொத்தோ இருக்கிற மாதிரி தெரியலையே, அப்படி இருந்தா அவங்க கடன் வாங்கியிருக்கவும் மாட்டாங்க, அவங்களுக்குன்னு பார்லரில் அவங்களே ஆரம்பிச்சிருப்பாங்களே, இப்படி எதுக்காக வீடு தேடி இவங்க எல்லாரும் கடன் கேட்டு வர மாதிரி இந்த பார்லர் அம்மா செய்கிறாங்க, எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குது அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உடனே ரோகிணி வேற வழி இல்லாமல் தாங்கிட்ட இருந்த கொஞ்சம் பணத்தை எல்லார்கிட்டையும் கொடுத்துட்டு, இந்த பணத்தை இப்போதைக்கு வச்சுக்கோங்க, நான் வந்து உங்களை பார்க்குறேன், இல்லைன்னா நாளைக்கு நீங்கள் பார்லருக்கு வாங்க, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, எல்லாரும் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி வந்தவங்க திட்டி அவமானப்படுத்தின உடனே வேற வழி இல்லாமல் தாங்கிட்ட இருந்த பணத்தெல்லாம் கொடுத்து சமாளித்து அவங்கள அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. இதை பார்த்த விஜயா சொல்கிறாங்க, உண்மையாகவே ரோகிணி நீ பணக்கார வீட்டு பொண்ணு தானா? ஏன் சொல்கிறேன்னா இங்கே முத்து சொல்கிறதும் சரிதானே, உனக்கு ஒரு பண தேவை இருக்குன்னா மனோஜ் கிட்ட கேட்டிருக்கணும், இல்லைன்னா உன் சொந்தக்காரங்க அப்பான்னு யார்கிட்டயாவது கேட்டிருக்கலாம், இத்தனை பேர்கிட்டயா கடன் வாங்கியிருப்ப, அதுவும் அஞ் அஞ்சு லட்ச ரூபா, அப்படி பணம் வாங்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது, உண்மையை நீ சொல்லிதான் ஆகணும்னு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கேள்வி கேட்க பதில் பேச முடியாத ரோகிணி அமைதியாக நிற்க, இங்கே விஜயாவுக்கும் ரோகிணி மேலே ரொம்ப சந்தேகம் வருது. ரோகிணி, அத்தை நான் வாங்கின கடனை எப்படி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும், என் மேலே இப்படி நீங்கள் எல்லாரும் சந்தேகப்பட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பதில் பேசாமல் கோவமாக ரூமுக்கு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்க்க விஜயாவுக்கு ரோகிணி மேலே ரொம்ப கோவம் வருது. இந்த ரோகிணிக்கு ரொம்ப இடம் கொடுத்ததுனால தான் இப்படி என்னையே எதிர்த்து பேசிட்டு போறா, முத்து சொல்கிறதும் ஒரு வகையில் சரியாக தான் இருக்குது, இவளை நம்பி நாம ஏமாந்து போயிடுவோமோ அப்படின்ற மாதிரி சந்தேகப்பட்டு ரோகிணியை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க விஜயா. இங்கே மனோஜும் கேள்வி கேட்குறாரு, என்ன ரோகிணி அம்மா பேசுனதுக்கும் நீ பதில் பேசாமல் வந்துட்ட அப்படின்னு சொல்ல, உங்கள் அம்மா கேட்டதுக்கே நான் பதில் சொல்லலைன்னா நீ கேட்குற கேள்விக்கும் நான் பதில் சொல்ல மாட்டேன்னு தானே அர்த்தம். அதனால் நான் வாங்கின கடனை நான் பார்த்துக்கிறேன், வீடு தேடி எல்லாரும் வந்ததுனால என்னை எல்லாரும் அவமானப்படுத்தி பேசாதீங்க அப்படின்னு சொல்ல, அண்ணாமலை விஜயா கிட்ட இதெல்லாம் சரியா தெரியல, கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிச்சு முன்னேறின மீனா முத்து எங்கே இருக்காங்க, பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொன்ன இந்த ரோகிணி இப்போ கடன் வாங்கி வீடு தேடி ஆளுங்க ஆளுங்கெல்லாம் வந்துட்டு போகிறாங்க, நாம தான் அவமானப்பட்டு நிற்கிறோம் இந்த ரோகிணியால் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அடுத்த நாள் முத்து மீனா புது பெரிய ரூமெல்லாம் கட்டினதுனால வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு அந்த ரூமை திறப்பு விழா மாதிரி வைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு மீனா சொல்கிறாங்க, எங்க எப்பயுமே எல்லா விஷயத்துலையும் மாமா தானே முன்னாடி நிற்பாங்க, ஆனால் இப்போ நம்ம அத்தையை கூப்பிட்டு இந்த ரூமை வந்து திறக்க வைக்கணும். அது மட்டும் இல்லைங்க, நமக்கு எதுக்குங்க இவ்வளோ பெரிய ரூம், மாமாவும் அத்தையும் இந்த ரூமில் தங்கிக்கட்டுமே, நாம் எப்பயும் போல் கீழே இருக்க பழைய ரூம் நம்ம ரூம்லேயே தங்கிக்கலாங்க அப்படின்னு சொல்ல, உடனே முத்து சொல்கிறாரு, என்ன மீனா இப்படி சொல்கிற, உனக்கு என்னென்ன பிடிக்கும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து இந்த ரூமுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு அழகாக கட்டியிருக்கோம், இதில் போய் எப்படி மீனா அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் மாமாவும் அத்தையும் அந்த சின்ன ரூமில் இத்தனை நாள் இருந்திருக்காங்க, என்னைக்கா இருந்தாலும் நமக்குன்னு புதுசாக வீடு கட்டாமலா போக போகிறோம், இது ஒன்றும் நம்ம வீடு இல்லையே, நம்ம இப்படி ரூமெல்லாம் கட்டி வந்து ஆசைப்பட்டு இதில் இருக்கிறதுக்கு, என்னதான் இருந்தாலும் இது என்னுடைய வீடு, நீங்கள் என்றைக்கும் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு அத்தை சொன்னால் நம்ம போய் தானே ஆகணும், அவங்களே இதில் இருக்கட்டுங்க, அவங்களுக்கும் இதில் இப்படி ஒரு ரூம் கட்டி இருக்கணும்னு ஆசை இருக்கும்ல அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு இங்கே விஜயாவை முன்னாடி நிற்க வச்சு அந்த புது ரூமை திறக்க வச்சு ரூம் சாவியை இங்கே விஜயா கிட்டேயே கொடுக்குறாங்க மீனா. இதை பார்த்த ஸ்ருதியும், என்ன மீனா இந்த ரூம் உங்கள் ரூம் தானே, இதை எதுக்கு இந்த சாவியை எடுத்து விஜயாத்த கிட்ட கொடுக்குறீங்கன்னு கேட்க, ரூமை நாங்கள் தான் கட்டணும், எங்களுக்காக தான் கட்டணும், ஆனால் இனி இந்த ரூமில் அத்தையும் மாமாவும் தான் இருக்க போகிறாங்க, நாங்கள் அந்த சின்ன ரூம்லேயே இருந்துக்கிறோம், எங்களுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய ரூம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலையும் வேண்டாமா மீனா, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து முன்னேறினதுக்கு அப்புறமா எல்லாரும் உங்களை பார்த்து பொறாமப்படுற அளவு இந்த ரூமை கட்டியிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் தாம்மா இதில் தங்கணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இந்த வீடே எங்கள் அத்தையோட வீடு, அப்படி இருக்கும்போது நாங்கள் தங்க இடம் கொடுத்துருக்கிறதே பெருசு தானே, ஏன்னா என்னையும் முத்துவையும் உங்கள் பையனையும் அத்தைக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது, அதனால தான் இந்த ரூமை அத்தையே வந்து எடுத்துக்கிட்டோம், அவங்களுக்காக தான் நாங்கள் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்ல இங்கே கண் கலங்கி போய் நிற்கிறாங்க விஜயா. மனோஜையும் ரோகிணியவும் அவ்வளோ நம்பியிருந்தேன், ஆனால் அந்த ரோகிணி இத்தனை பேர்கிட்ட பணத்தை வாங்கி வீடு தேடி வந்து அவங்க எல்லாரும் அவமானப்படுத்துகிற அளவு ரோகிணி கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கா. ஆனால் அந்த மீனாவை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருந்தேன், அவளுக்கு சம்பாதிக்க தெரியாது, படிக்க க தெரியாது அப்படின்னு என்னென்னவோ சொன்னேன். ஆனால் இந்த மீனா இவ்வளோ பெரிய ரூம் கட்டினது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இந்த ரூமில் வாழாமல் நான் இந்த ரூமில் இருக்கணும்னு ஆசைப்படுறா. இந்த மாதிரி மனசு வேற யாருக்குமே வராது, நான் தான் மீனாவை இத்தனை நாள் தப்பாக புரிஞ்சுட்டு இருந்திருக்கேன் போல அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்கிற விஜயா ரோகிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே, நீ என் நல்ல மருமகன்றதை நிரூபிச்சிட்ட மீனா, உன்னால் சம்பாதிக்க முடியாதுன்னு நினச்சேன், ஆனால் நீ சம்பாதிச்சு தான் இந்த ரூமை கட்டியிருக்க, முத்துவால முடியாததை கூட நீ செஞ்சு காமிச்சிட்ட. நீ என் நல்ல மருமக அப்படின்றத நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இந்த ரூமில் நீங்கள் ரெண்டு பேருமே தங்குங்க, நான் எப்பயும் போல கீழே அந்த சின்ன ரூமில் இருந்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. அத்தை இல்லத்தை, நீங்களும் மாமாவும் நல்லா இருந்தாதான் நாங்கள் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க முடியும். இது உங்கள் ரூம் தான், நீங்கள் ரெண்டு பேரும் இருங்க, நாங்கள் அங்கே கீழ் ரூமில் தங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த சந்தோஷமான விஷயத்த மீனாவும் முத்துவும் சொல்ல இதை கேட்டு விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த மனோஜ் பெருசாக வீடு வாங்க போகிறேன்னு முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாந்துட்டு வந்து நின்னான். ஆனால் மீனாவும் முத்துவும் புத்திசாலித்தனமாக சம்பாதிச்சு பெரிய ரூமெல்லாம் கட்டி எனக்குன்னு வேற அந்த ரூமை கொடுத்துருக்காங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இத்தனை நாள் சம்பாதிச்ச பணத்தை இந்த மீனாவும் முத்துவும் எனக்கு தர மாட்டேங்கிறாங்க. ரோகிணி தான் என் நல்ல மருமகன் நம்பி நான் ஏமாந்து போயிட்டேன். ஆனால் எனக்கு தெரிஞ்ச பொறுப்பான மருமக நல்ல மருமகனா அது மீனா தான் அப்படின்னு சொல்லி மீனா செஞ்ச இந்த வேலையால் ரொம்பவே சந்தோஷத்தில் மீனாவை மருமகளாக ஏற்றுக்கிறாங்க. ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. பாத்தியா, இப்படி இருக்கணும். ஆனால் உன்னை நம்பி நான் ஏமாந்து போய் தான் இருக்கேன். இனி நான் மீனா முத்துவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டேன். மீனாவும் நல்லா சம்பாதிக்கிறா, உன்னை விட நல்லாவே சம்பாதிக்கிறா. இனி எனக்கு மருமகனா அது மீனா மட்டும்தான் அப்படின்னு ரோகிணி முன்னாடி சொல்ல ரோகிணி ரொம்பவே கோவமாகறாங்க. மாதம் மாதம் நான் பணம் கொடுத்தா என்ன நல்ல மருமகன்னு சொல்லுவாங்க இந்த விஜயாத்தை. இப்போ மீனா என்னை விட நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சு பெரிய ரூமெல்லாம் கெட்டின உடனே இப்படியா மனசு மாறுவாங்க விஜயாத்தை. முத்துவையும் மீனாவையும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. என் மருமகனா அது மீனா தான் வேற சொல்கிறாங்களே அப்படின்னு விஜயாவை பார்த்து ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க ரோகிணி.